Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிரம்மா குமாரிஸ்ல இருந்து சிஸ்டர் காயத்ரி இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில கோபத்தை கட்டுப்படுத்துறது எப்படி அப்படின்றத பத்தி தான் தொடர்ந்து அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம நிகழ்ச்சியில தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களுக்கான விளக்கம் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுல சமஸ்காரங்கள் பத்தி நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். ஸோ அதோட கண்டினியூஷனா சமஸ்காரங்கள்ல இருக்கக்கூடிய குணங்கள் என்னெல்லாம் இருக்கு, அதுல குறிப்பா இன்னைக்கு வந்து இந்த கோபம் அப்படின்ற விஷயத்த பத்தி நம்ம பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சமஸ்காரங்கள் பத்தி எங்களுக்காக சொல்லுங்க மேம்.
ஓகே, சம்ஸ்காரம்ன்றது நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யும் பொழுது நம்மளுடைய நேச்சர் ஆகிடுது. சிம்பிள் டேர்ம்ல சொல்லலாம்னா ஒரு சுபாவம்னு சொல்லலாம். அது நாம் அந்த சுபாவம்ன்றது எப்படின்னா நாம நினைக்காமலே நேச்சுரலாக வெளியே வந்துடும். ஜென்ரலி சொல்லுவாங்க இல்லையா, இது என்னுடைய சுபாவம், இதை நான் அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் மாற்றிக்க முடியாது. அதோட மீனிங் என்னன்னா, ரிப்பீட்டடாக செய்யும் பொழுது அது நம்மளுடைய நேச்சுரல் நேச்சராக மாறிடுது. பட் சுபாவத்தையும் மாற்றலாம். எப்படி வந்து ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யும் பொழுது அது சுபாவம் ஆகுதோ, அதே மாதிரி நான் வேற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு அந்த சுபாவமாக நான் எனக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறப்போ அதை நான் ரிப்பீட் பண்ணும்போது என்னுடைய சுபாவமாக ஆகிடும். சுபாவம்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம பல விதத்துல சொல்லலாம். positive, நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். சிலர் சொல்லுவாங்க அன்பா இருக்கிறது என்னோட சுபாவம்னுவாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்க, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது என்னுடைய நேச்சர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்வாங்க. அதே நெகட்டிவ்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல வெரைட்டிஸ் இருக்கு. கோபம்ன்றது ஒரு சுபாவம். சிலர் வந்து ரொம்ப ஷார்ட் டெம்பர்டா இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏதாவது எனக்கு டக்குன்னு கோபம் வந்துடும், யாராவது என்னை கொஞ்சம் இன்சல்ட் பண்ணின மாதிரி பேசினா அந்த இடத்துல நான் நிற்கவே மாட்டேன், அது என்னுடைய நேச்சர் அது அப்படின்வாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்க, யார் என்ன சொன்னாலும் நான் எதை பத்தியும் கவலையே பட மாட்டேன், அது என்னுடைய நேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு வெரைட்டியான ஒரு பொக்கே மாதிரி, ஒரு கார்டன்ல இருக்கக்கூடிய வெரைட்டி ஃப்ளவர்ஸ் மாதிரி. ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான சம்ஸ்காரம்ன்றது இருக்கு. அந்த சம்ஸ்காரம் எப்படி வந்து இப்போ ஒரு பொக்கே ஒரு கார்டன்னு சொன்னோமோ அந்த மாதிரி நம்மளுடைய நேச்சரை பியூட்டிஃபுல்லான ஒரு கார்டனா ஆக்கிக்கிறதும் இல்லை ஒரு முள் காடு மாதிரி ஆக்கிக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு.
ஓகே, இப்போ ஸ்பெஷலி நம்ம கோபம் பத்தி பேசுறதுனால நான் கேட்கிறேன். இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இது நிறைய பேரோட நேச்சராகவே ஆயிடுச்சு. ரொம்ப பெருமையா வந்து இதை வந்து சொல்லுவாங்க. ஒரு வார்த்தை யாராவது என்ன சொல்லிட்டாங்க, இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன், அவங்க கூட நான் பேச மாட்டேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஸோ இவ்வளோ தூரம் வந்து அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா அதை அவங்களுடைய சுபாவமாவே அவங்க சொல்லிக்கிறாங்க இல்லையா? இது நிஜமாவே ஒரு மனிதனுக்கு இந்த மாதிரியான குணங்கள் இருக்குமா? இது எப்படி கிரியேட் ஆகுது?
ஒரிஜினலி சோல் ஆத்மான்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரிஜினல் நேச்சர் வந்துட்டு பாசிட்டிவிட்டி தான். இப்போ யாருக்காவது கோபப்படுறது எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்களா? பிடிக்க மாட்டேன் இல்லையா? பிடிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. இல்லை எனக்கு பேராசைப்படுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. பொறாமைப்படுறது எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அது என்னுடைய ப்ராடக்ட் கிடையாது. ஏதோ ஒரு காரணத்தினால அது தவறுன்னு நான் புரியாம இருக்கேன். ஆனா எனக்கு அது பிடிக்கல.
அதனால என்ன சொல்கிறோம், ஏன் தான் எனக்கு இப்படி கோவம் வருதுன்னே தெரியல அப்படின்ட்டு சொல்கிறோம்.
ஓகே, இந்த கோவத்தை இப்ப கட்டுப்படுத்துறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இது பாசிபிள் தானா? ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாங்க இதற்கான தீர்வு அப்படின்னு. பிரம்மா குமாரிகள்ல இந்த கோவம் இந்த மாதிரியான நம்மளுடைய விஷயங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க சொல்லி கொடுக்குறீங்க?
ஆக்சுவலி கோவத்தை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சேன்னா அதுவே எனக்கு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் ஆகிடும், எக்ஸ்ட்ரா டென்ஷன் ஆகிடும். ஸோ அதை நான் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறத விட அந்த எனர்ஜியை வந்து நான் சேஞ்ச் பண்ணணும், ட்ராக்கை மாற்றிக்கணும். வேற ஒன்றும் இல்லை, கோபம்ன்றது நத்திங் பட் எனர்ஜி, தாட். என்ன மாதிரி தாட் க்ரியேட் பண்ணுறனோ அதுக்கேற்ற மாதிரியான வைப்ரேஷன் க்ரியேட் ஆகுது. அப்போ என்னுடைய தாட் வந்து anger ரிலேட்டடான தாட்டாக இருக்கிறப்போ என்கிட்ட இருந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் வருது. அப்போ அதனுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவோம், அதை நேச்சுரலாகவே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் நமக்குள்ளேருந்து க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால வரக்கூடிய positive அண்ட் நெகட்டிவ் நமக்கு தெரியாமல் நம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சோன்னா it's very difficult. அப்போ அது என்னன்னு புரிஞ்சுக்கணும். First of all, anger is an energy, negative energy. அந்த நெகட்டிவ் எனர்ஜி ஃபர்ஸ்ட் எங்கே க்ரியேட் ஆகுது? என்னுடைய மைண்டில். இப்போது என்னுடைய மைண்டில் நெகட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகிறது யார்?
ஆமாதான்,
என் மைண்டு தான். அதுக்கப்புறம் தான் என்கிட்ட இருந்து வெளியே போகுது. அப்போது ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகிற பர்சனே யார் தான்? நான் தான்.
நான் தான்.
இதனால் எனக்கு ஏதாவது ப்ராஃபிட் இருக்கா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எப்பொழுதுமே எந்த ஒரு சுச்சுவேஷனையுமே கொஞ்சம் நம்ம டிட்டாச்சாக இருந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அதிலிருந்து வெளியே வர்றது easy. But it's not a one day process. Slow by slow, slow by slow தான் எதையுமே நம்ம என்ன பண்ண முடியும், கோப்பப் பண்ணி ஓவர்கம் பண்ணி வர முடியும். அப்போ என் மேலே ஃபர்ஸ்ட் எனக்கு அட்டென்ஷன் டேர்ன் ஆகணும். எது வரைக்கும் நான் அடுத்தவங்க மேலே அட்டென்ஷன் வைக்கிறேனோ அந்த அளவுக்கு என் மேலே இருக்க அட்டென்ஷன் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ ஃபர்ஸ்ட் தாட், நான் வந்து ஆங்கரை கண்ட்ரோல் பண்ணணும். இந்த தாட்டே first step for the progress, ஆங்கரை overcome பண்ணுறதுக்கு. அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் நான் என்ன பண்ணுறேன், இதை நான் எப்படியாவது என்ன சேஞ்ச் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் இல்லையா, அப்போவே நமக்குள்ளே நம்ம மைண்ட் என்ன பண்ண ஆரம்பிக்கும், ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிச்சிடும். சரி ஓகே, இந்த சுச்சுவேஷனில் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் இருந்து பார்க்கலாமே, ஏன்னா இது ஒரு எனர்ஜி எனக்குள்ளே நான் க்ரியேட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் என்ன தானே அஃபெக்ட் பண்ணுது. சயின்டிஃபிக்லி என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ நீங்கள் கோவப்படுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் பாடி பார்ட்ஸில் செல்லுலெல்லாம் டிஃப்ரென்ஸ் க்ரியேட் பண்ணுது. அந்தளவு உங்களால் ஹாப்பியாக இருக்க முடியாது. லாஃபிங் தெரப்பி எல்லாம் பண்ணுறாங்க இப்போல்லாம். எவ்வளோ தூரம் நீங்கள் சிரிச்சுட்டு ஹாப்பியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் பிரைட்டாக இருக்கும். இப்படியெல்லாம் சயின்டிஃபிக்லி நிறையா விஷயம் இருக்குது. அப்போ அதை நான் எனக்கு நான் சொல்லணும்.
I have to talk to myself. That's nothing but introspection. அதுதான் நம்ம பிரம்மா குமாரிஸ்ல என்ன சொல்லுவோம், give time for yourself. ஒரு ஃபியூ மினிட்ஸ் மினிமம் பர் டேல மார்னிங் ஒரு 5 மினிட்ஸ், ஈவினிங் ஒரு 5 minutes. Give time for yourself. Sit peacefully. எங்கேயாவது அமைதியாக உட்காருங்க. உட்காந்து உங்களை நீங்களே பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், டே ஸ்டார்ட் பண்ணும் பொழுது எப்போவுமே சொல்லுவோம் இல்லையா, அஃபர்மேஷன்ஸ் அப்படின்ட்டு சொல்லுவோம். அப்போ டே ஸ்டார்ட் பண்ணும் பொழுது எனக்கு என்ன வேணும், அந்த விஷயத்துக்கு மேலே எனக்கு ஃபோக்கஸ் கிளியராக இருக்கணும். அப்போ எனக்கு என்ன இப்போ வேணும், I have to come out of this anger. அப்போ அதனுடைய அல்டிமேட் எய்ம் என்ன, I want to be peaceful, I want to lead a peace and calm life. அப்போ எனக்கு நான் சொல்லிக்கணும், I am a peaceful soul, I am a happy soul. At any circumstance I will be steady. நான் எந்த சுச்சுவேஷன்னாலையும் அஃபெக்ட் ஆக மாட்டேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு எனக்கு நான் தாட்ஸ் கொடுத்து என்னை நான் பவர்ஃபுல் ஆக்கிக்கணும். இது எப்படி சொல்லலாம்னா, காலையில் எழுந்து பூஸ்ட் குடிக்கிற மாதிரி, எப்படி வந்து ஒரு ஹெல்த் ட்ரிங்க் குடிச்சு பாடியை நம்ம வந்து ஃப்ரெஷ் ஆக்கிக்கிறோமோ, பாடிக்கு அட்டென்ஷன் கொடுக்குறோம், மைண்டுக்கு அட்டென்ஷன் கொடுக்காம விட்டுட்டோம். அதனுடைய ரிசல்ட் தான் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், நமக்கு டென்ஷன் வருது, ஸ்ட்ரெஸ் வருது, கோபம் வருதுன்னு சொல்கிறோம். அப்போ பாடி வீக் ஆச்சுன்னா உடனே எங்கே போகிறோம், டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர் என்ன சொல்கிறாங்க, ஹெல்த் டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க, இல்லை ஹெல்த் ட்ரிங்க் குடிங்க. அதே மாதிரி தான் இப்போ மைண்டை நம்ம எப்போ கவனிக்க ஆரம்பிச்சிடுறோமோ அதுக்கு தேவையான ஹெல்த்தி விட்டமின்ஸ் என்னென்ன, positive தாட். ஆனால் அந்த positive தாட்டை நீங்கள் ஃபுல் டேல கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நினச்சாலும் கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம சுச்சுவேஷன் அந்த அளவுக்கு நம்மளை சரௌண்ட் பண்ணிடும். அதுக்கு இடையில உட்காந்துட்டு நான் positive ஆக திங்க் பண்ணுறேன்னா it's impossible. So morning hour is the best time. நீங்கள் எழுந்து கண்ணை திறந்த உடனே இருக்கக்கூடிய அந்த மினிட்டுக்கு இருக்கக்கூடிய பவர் நெக்ஸ்ட் மினிட்ல குறைஞ்சிரும், அதுக்கு அடுத்த மினிட்ல குறைஞ்சிரும். So whatever you want you can achieve. அப்போ காலையில் எழுந்த உடனே I have to focus on the target. என்னுடைய டார்கெட் என்ன, இப்போ ஒரு 21 டேஸ்க்கு அப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம். I want to be peaceful, I want to be calm. என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் I will be peaceful and I will handle it positively, powerfully அப்படின்னு சொல்லி எனக்கு நானே என்ன பண்ணிக்கணும், ஒரு 5 or 6 thoughts அவங்கவுங்களுக்கு தெரியும் எப்படி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி 5 or 6 தாட்ஸை நான் எழுதி வச்சுக்கிட்டு காலையில் பெட்டை விட்டு நீங்கள் கீழே கூட இறங்க வேண்டாம், அப்படியே உட்காந்த வாக்கில் உங்கள் கண் எதிரில் தெரிகிற மாதிரி நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம், இல்லை பேப்பரில் வச்சுக்கலாம். வச்சுட்டு just read it out and feel it, visualise it. உங்களை நீங்களே மாற்றிக்கிட்டீங்க. நீங்கள் ஒரு பீஸ் அண்ட் காம் பர்சனாக இருந்தால் எப்படி இருப்பீங்க, எல்லாரும் உங்களை ப்ரைஸ் பண்ணினாங்கன்னா எப்படி இருக்கு, you became very peaceful, calm, உங்ககிட்ட பேசணுன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்படியெல்லாம் சொல்கிற மாதிரி சில தாட்ஸ் நாம காலையில் எழுந்து ஒரு 5 or 6 thoughts ஃபோக்கஸ்டாக பண்ணிட்டு விட்டுடுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. If any situation comes, அந்த டைமில் கூட மைண்டில் அந்த தாட்ஸை நான் ரிப்பீட் பண்ணி எனக்கு நான் ஞாபகப்படுத்திக்கணும். அப்போ என்ன ஆகுது, என்னுடைய ட்ராக் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தேன், நெகட்டிவ் தாட்டை க்ரியேட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என் மைண்டுக்கு எப்படி நான் ட்ரைனிங் கொடுத்துட்டேன், Think something positive, அதில் உனக்கு சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ மைண்ட் என்ன ஆக ஆரம்பிச்சிடும், எப்பெல்லாம் அந்த சுச்சுவேஷன் வருதோ ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும், அந்த தாட்ஸ் எல்லாமே ஆன் ஆகிடும், ட்ரெயின் ஆகிடும். Naturally you can see slow by slow உங்கள் anger கம்மியாகிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். உங்களால் அதே சுச்சுவேஷனை பீஸ்ஃபுல்லாக நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்ற டிஃபரன்ஸை ஃபீல் பண்ண முடியும்.
ஓகே, இப்போ நம்ம வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்றோம் அப்படின்னா இமீடியட்டா என்ன மாதிரியான சேஞ்சஸ் நம்ம லைஃப்ல நடக்கும்? ஒரு எக்ஸாம்பிளோட அதை சொல்ல முடியுமா?
நிச்சயமாக கோபம் கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா மெயின் பெனிஃபிட் எனக்கு தான். ஃபஸ்ட்டு ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாமல் இருப்போம். நீங்கள் ஜென்ரலாக யோசிச்சு பாருங்களேன், கோபம் வரப்ப தலைவலி வருது, அல்சர் கிரியேட் ஆகுது, நம்ம பாடியில் பிபி, நீங்கள் கோவப்பட்டுட்டு போய் பிபி செக் பண்ணீங்கன்னா தெரியும் எப்படி ஷூட்டப் ஆகியிருக்கும், எவ்வளோ பிளட் வெசல்ஸ் எவ்வளோ பாயில் ஆகுது உள்ளன்னு சொல்கிறாங்க.
பிபி, சுகர். ம் ம்
அப்போ ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் யாருக்குன்னா எனக்கு. Mentally if I am strong, அப்போது ஹெல்த் லெவல்லையும் நம்மளால் நம்மளை எப்படி வச்சுக்க முடியும்னா ஃபிட்டாக வச்சுக்க முடியும். First thing. Next thing, relationship. நம்ம சுற்றி இருக்கிறவங்க எதனால் ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகுது? கோவத்தினால தான். அது வந்து அதுக்கப்புறம் அவங்க அன்பா நம்ம கிட்ட பேசுவாங்க, இருந்தா கூட அந்த மைண்டில் என்ன ஆகிடும், நீங்க சொன்ன மாதிரி அந்த வார்த்தையினால சிலர்லாம் சொல்லுவாங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொன்னாங்க, இது வரைக்கும் நான் என்ன பண்ண மாட்டேன், மறக்கவே மாட்டேன்.
மறக்க முடியாது. ஆமா.
எந்த அளவுக்கு அந்த சீனை நம்ம திரும்ப திரும்ப மனசுல நினைக்கிறோமோ, அப்ப நடந்தப்ப என்ன ஒரு இமோஷன் கிரியேட் ஆச்சோ அந்த எமோஷன் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான், திரும்ப திரும்ப ஒரு உரம் போட்டு வளர்க்குற மாதிரி நெகட்டிவ் எமோஷனை இன்னும் அதை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், பூதாகரமா ஆக்கிக்கிட்டே இருக்கும்.
கேரி ஓவர் பண்ணிட்டே இருக்கும். ம் ம்
இப்போ அவங்க வந்து நம்ம கிட்ட அன்பா பேசுவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க, பட் என்னால் அதை மறக்க முடியாதுன்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் அவங்கள பார்க்குறப்போ அந்த எமோஷன்ஸ் கிரியேட் பண்ணுறோம். But it's of no use, எந்த யூஸுமே கிடையாது. ஏன்னா யூஸ்வலான மந்த்ரா என்ன, ஃபர்கெட் அண்ட் ஃபர்கிவ், மன்னிப்போம் மறப்போம். இந்த மந்த்ராஸ் எல்லாம் நம்ம மைண்டில் வச்சுருந்தோம்னா தான் லைஃப்பில் நம்மளால் என்ன பண்ண முடியும், பீஸ்ஃபுல்லாக லைஃப்பை லீட் பண்ண முடியும். That's real success in life. ஒவ்வொரு நாளுமே என்னுடைய அல்டிமேட் எய்ம் நான் பீஸ் அண்ட் காம் அப்படின்னு இருந்ததுன்னா நானும் டிஸ்டர்ப் ஆக மாட்டேன், மற்றவங்களும் என்ன பண்ண மாட்டோம், நம்மளால டிஸ்டர்ப் க்ரியேட் பண்ண மாட்டோம்.
ஓகே.
அப்போ மற்றவங்ககிட்ட இருந்து நமக்கு நேச்சுரலாக பிளெஸ்ஸிங்ஸ் கிடைச்சிடுது. அந்த பிளெஸ்ஸிங்ஸே நம்மளை என்ன பண்ணணும்னா it's like a lift. நாம எதையுமே எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. Naturally nature will bring everything to us.
Okay. இப்போ எப்படி கோவத்தை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு சுச்சுவேஷன், இந்த சுச்சுவேஷன் இப்போ நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், இப்போ anger கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சுச்சுவேஷன், பயங்கரமான ஹெக்டிக் ஒரு சுச்சுவேஷன், இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றது?
அதுக்கு தான் வந்துட்டு யூஸ்வலாகவே என்ன சொல்லுவாங்க, கோபம் வர சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லுவாங்க.
ம்.
கோபம் வரும்போது என்ன பண்ணி நீ 100ல இருந்து ரிவர்ஸ்ல கவுண்ட் பண்ணுவாங்க.
<laughs>
அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இமீடியட்டாக எதையும் பேசாமல் நீ தண்ணி எடுத்து குடி, ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு போ அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரம் என்ன சொல்லுவோம்னா, பிராணாயாமா பண்ணுங்க, ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் ஒரு 10 டைம்ஸ் பண்ணுங்க.
ம். ம்.
இதெல்லாம் சின்ன சின்ன tip.
ம்.
At the same time ஒரு ரியாலிட்டியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், கோவப்பட மாட்டோம். அதாவது ரியாக்டிவாக இருக்கிறதுக்கு பதிலாக ஆக்ட் பண்ணால் போதும். Don't react to anything, just act. Understand that எது நடந்துட்டுருக்கோ that's not real. Anyway everything is changing in this world. இதுவும் என்னாகும், it will change. At the same time என் மைண்டில் நான் ஒரு positive தாட்டை ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். கீதையினுடைய சாரம்னு சொல்கிறோம் இல்லையா, whatever happened was good, என்ன நடந்துட்டுருக்கோ குட், என்ன நடக்க போகிறதோ இன்னும் நன்மைக்கு தான். அப்போ அந்த மந்த்ராஸ் மாதிரி நம்ம மைண்டில் அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா சுச்சுவேஷன் வரும்பொழுது என் மைண்டுக்கு நான் சொல்லி வைக்கணும், என்ன மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் உனக்கு இந்த தாட்ஸை அந்த சுச்சுவேஷனில் நீ யூஸ் பண்ணு. மெயின் திங், நம்ம பார்க்குற இடங்கள்லாம் நல்ல விஷயங்களை எழுதி வச்சுக்கணும். நம்ம நோட் புக்கில் இல்லை மொபைலில், நீங்கள் ஸ்க்ரீனில் இல்லை நம்மளுடைய ரூம்ஸில். ஏன்னா நமக்கு அந்த ஹேபிட் இன்னும் க்ரியேட் ஆகலை. இல்லை எதை நம்ம ஹேபிட்டாக வச்சுருக்கோம், சட்டுன்னு கோவப்படணும், சட்டுன்னு ரியாக்ட் பண்ணணும், நம்ம எதிர்பார்த்த மாதிரி உடனே அவங்க ஆன்சர் பண்ணணும், ஏன் ஆன்சர் பண்ணல, மைண்டில் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் க்ரியேட் பண்ணுறது ஒரு ஹேபிட்டாக்கி வச்சுருக்குமே தவிர மைண்டுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய தாட்ஸுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய ஹேபிட் நமக்கு வரல.
ம்.
சடனாக இது பண்ணுனா நம்ம பண்ண மாட்டோம். அப்போ நம்ம பார்க்குற இடங்கள்ல, நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ், பொருளில் எங்கெல்லாம் அந்த positive தாட் இருக்கிற மாதிரி வச்சுக்கிறோமோ, அதே மாதிரி காலையில் சொன்ன மாதிரி காலையில் எழுந்து அந்த தாட்ஸை நம்ம ஜஸ்ட் நமக்கு நம்ம சொன்னோம். At the same time night தூங்க போகிற முன்னாடி ரிப்பீட் பண்ணிட்டோம் அப்படின்னா it will become a habit. ஒரு சைக்கிள் மாதிரி நமக்கு க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். இமீடியட்லி 100% ரிசல்ட் இல்லாட்டி கூட step by step, slow by slow அந்த ரிசல்ட்டை நம்மளால ரியலி பார்க்க முடியும். ரிசல்ட் எப்படி கிடைக்கும் அப்படின்னா you feel peace and calm. இப்போல்லாம் உங்களுக்கு கோமே வர்றதில்லையே, என்னாச்சு அப்படின்ட்டு கேட்பாங்க. So meditation helps a lot in this.
ம்.
அந்த meditation is nothing but what? Sit quiet, keep your mind peace and calm, focus on good thoughts. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அங்கே தான் சேஞ்சே க்ரியேட் ஆகுது.
ம். ம்.
ஏன்னா நம்ம மைண்டை நம்ம எப்போவுமே என்ன பண்ணிக்கிட்டே இருக்கோம், அது பாட்டுன்னு பேசிக்கிட்டே இருக்கோம். வாய் பேசுதான், வாய் மூடின பிறகு பாருங்களேன் மைண்டு பேச ஆரம்பிச்சிடும், மனசு ஒன்று பேசிக்கிட்டே இருக்கும். அதுதான் தூக்கத்தில் கூட பேசுறதுன்னு என்ன அர்த்தம், அதுதான் ட்ரீம்ஸாக வருது.
ம்.
நம்ம மனசு யோசிக்கிறது இல்லையா, அது ட்ரீம்ஸாக வருது. இப்படி 24 ஹவர்ஸும் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தால் என்ன ஆகுறது, மிஷின் என்ன ஆகும், ரிப்பேர் ஆகும்.
<laughs>
கொஞ்சம் அதுக்கு ஒரு பாஸ் கொடுக்கணும் இல்லையா.
ம்.
இண்டஸ்ட்ரியே என்ன பண்ணுறாங்க, காலையில் ஆரம்பிச்சு நைட்டோட க்ளோஸ் பண்ணி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறாங்க, ஷட் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம்.
பட் நம்ம பாடின்ற இண்டஸ்ட்ரியை நம்ம என்ன பண்ணுறோம், அதுலேயும் ரொம்ப சட்டிலான இந்த மைண்டுன்ற இண்டஸ்ட்ரி என்ன பண்ணிட்டு இருக்கோம், பாடியை கூட தூங்குறப்ப ரெஸ்ட்ல போட்டுருவோம்.
ம்.
பட் மைண்டை ரெஸ்ட்டில் போடுறதே இல்லையே. தூங்குறப்பே யோசிச்சுக்கிட்டே தூங்குவோம், நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியல, நாளைக்கு இந்த விஷயத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம்னு தெரியல, இன்னைக்கு இதெல்லாம் நடந்துருச்சு, இவங்க ஏன் என்கிட்ட இப்படி பேசுனாங்கன்னு தெரியல, எனக்கு அன்னைக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு, நாளைக்கு பார்க்குறப்ப விடவே இதெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கோம், திங்க் பண்ணிக்கிட்டே தூங்குறோம். அப்போ என்ன ஆகும், அது இன்னும் தூங்குறப்ப ரிப்பீட்டடாக இன்னும் அது ஸ்ட்ராங்கான ஒரு எமோஷனாக க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த காலையில் எழுந்த உடனே ஒரு ஃபியூ மினிட்ஸ், தென் தூங்க போகிற முன்னாடி ஒரு ஃபியூ மினிட்ஸ், இந்த ப்ராக்டிஸ் நம்ம பண்ணினாலே மைண்டை என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் அமைதியாக்குறோம். அந்த ட்ரைனிங் நம்ம கொடுக்க கொடுக்க தான் சுச்சுவேஷன் வரும்பொழுது என் மைண்டுக்கு தெரியும், இப்போ நான் கொஞ்சம் காமாக இருந்து எனக்கு தேவையானதை நான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது மைண்டால் என்ன பண்ண முடியும், டிஸ்கிரிமினேட் பண்ணி டிசைட் பண்ண முடியும்.
ஸோ ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இது வந்து சீக்கிரமா நம்மளோட லைஃப்ல வந்து பாசிபிளா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஷியோர், நிச்சயமா இம்பாசிபிளும் பாசிபிள் ஆகும். எப்படி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எடுத்த உடனே செஞ்ச உடனே ஃபிட்னஸ் வந்துடாது, இது மைண்டு சம்மந்தப்பட்டது.
ம் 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 ம்
So by step by step process only நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்ம எதை அட்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை நம்மளால் ரீச் பண்ண முடியும்.
ம். நிச்சயமா இன்னைக்கு நிகழ்ச்சியில ரொம்ப எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த கோவத்தை கட்டுப்படுத்துறது எப்படி, இதனால என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத பத்தியும் எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க. Thank you so much.
Thank you very much.